கத்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக இயேசுவே உமை துதிக்கிறோம் அப்பா ஹலலோயா கர்த்தர் நல்லவர் அவர் கிருபை என்றும் உள்ளது ஹலலோயா ஹலலோயா இயேசுவே உடத்தால் எங்களை கழுவும் அப்பா எங்களை பரிசுத்தப்படுத்தும் அப்பா ஸ்தோத்ரம் ஸ்தோத்ரம் போற்றுவோமே போற்று அமிழ்ந்த எம்ம அனைத்து எடுத்தோனே ஆழி தண்ணீரம் பாவம் ஏறிந்து Room to the pig. ரோமர் பத்தாவது அதிகாரம் முதலாவது வசனம் சகோதரரே இஸ்ரவேல ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் ஹிருதயத்தின் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமுமாய் இருக்கிறது பிரதரன் மை ஹார்ட்ஸ் desire அண்ட் prayer டு God ஃபார் எஸ் ரேட் இஸ் த தே மைட் பி சேவ் ஆ ரோமர் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரைக்கும் உள்ள வசனங்களை நீங்கள் பார்த்தீர்களானால் அப்போஸ் நாகிய பவுலுடைய பாரத்தை நாம் அங்கே பார்க்கலாம் அவர் தன்னுடைய ஜனத்தார் மேலே அவர் வைத்திருந்த அன்பு அவ்வளவு பெரிதாக இருந்தது திய மேன்ஸ் கிரேட்டஸ்ட் நீட் இஸ் சால்வேஷன் அதாவது ரட்சிப்பு தான் ஒரு மனிதனுடைய மிகவும் இன்றியமையாத தேவையாக இருக்கிறது ஜீசஸ் கிரைஸ்ட் கேம் இன் டு திஸ் வேர்ல்ட் நாட் ஆஸ் அ பிக் லீடர் ஆர் சம்திங் லைக் தேட் ஆர் அ பிலாசபர் ஹி கேம் ஆஸ் அ சேவியம் இந்த மனு குலத்திற்கு தேவையானது ரட்சிப்பு என்பதை அவர் அறிந்திருந்தபடினாலே மனுஷ ஆத்துமாக்களுடைய விலை மிகவும் அதிகமாக இருந்தபடினாலே தன்னுடைய சொந்த இரத்தத்தை சிந்தி மீட்கும்படியாக இரட்சகராக அவர் இந்த உலகத்திலே வந்தார் ஸோ திஸ் வாஸ் வெரி வெல் நோன் டு பால் தட் இஸ் வை ஹி சேஸ் இன் ரோமன்ஸ் நைன் ஒன் டு த்ரீ எனக்கு மிகுந்த துக்கமும் இடைவிடாத மனவேதனையும் உண்டாயிருக்கிறது நான் சொல்லுகிறது பொய்யல்ல கிறிஸ்துவுக்குள் உண்மையை சொல்லுகிறேன் என்று பரிசுத்த ஆவிக்குள் என் மனசாட்சியம் எனக்கு சாட்சியாயிருக்கிறது மாம்சத்தின்படி என் இனத்தாராகி என் சகோதரருக்கு பதிலாக நானே கிறிஸ்துவை விட்டு சபிக்கப்பட்டவனாக வேண்டும் என்று விரும்புவேனே என்று சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம் ரோமன்ஸ் நைன் ஒன் டு த்ரீ ஐ சே தி ட்ரூத் இன் கிரைஸ்ட் ஐ லை நாட் மை கான்ஷியன்ஸ் ஆல்சோ பேரிங் மீ விட்னஸ் இன் த ஹோலி கேஸ் தட் ஐ ஹவ் கிரேட் ஹெவினஸ் அண்ட் கண்டினியூவல் சாரோ இன் மை ஹார்ட் ஃபார் ஐ குட் விஷ் தட் மை செல் ஃபார் அக்கர்ஸ் ஃப்ரம் கிரைஸ்ட் ஃபார் மை பிரதர் அண்ட் மை கின்ஸ்மேன் அக்கார்டிங் டு ஃபிளஷ் அமேன் நம்முடைய உற்றார் உறவினர் நம்முடைய கண்களுக்கு முன்பாக அவர்கள் இப்பொழுது இருக்கிறார்கள் அவர்கள் ரட்சிக்கப்படாமல் இருக்கும் பொழுது உண்மையாகவே அவருடைய ரட்சிப்பிற்காக நாம் ஜெபிக்க வேண்டும் இங்கே அப்போ சங்கே பகல் சொல்லுகிறார் நான் உண்மையை சொல்லுகிறேன் என்று பரிசுத்தாவிக்குள் என் மனசாட்சியம் எனக்கு சாட்சியாக இருக்கிறது அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என்னுடைய இருதயத்தின் வேண்டுதலாக இருக்கிறது என்று சொல்லி நம்ம பத்தாவது அதிகாரத்திலே பார்த்தோம் அவர்களுக்கு பதிலாக நானே சபிக்கப்பட்டவனாகப் போவேன் என்று சொல்லத்தக்கதாக மோசையும் அன்றைக்கு சொன்னார் என்னுடைய பேர் ஜீவ புஸ்தகத்திலிருந்து போடுங்க இஸ்ரேல் ஜனத்தை தயவுசெய்து ஆக்கினைக்குள்ளாக தீர்க்க வேண்டாம் என்று அவர் கேட்டுக்கொண்டார் அப்படியாக நம்முடைய வாழ்க்கையிலே ஆத்துமாக்கள் மேலே நமக்கு ஒரு பாரம் வர வேண்டும் நாம் பரலோகத்தில் இருந்து நம்முடைய நமக்கு பெரிய மாணவர்கள் நரகத்தில் வேதனைப்படும் பொழுது அது நமக்கு மிக மிகுந்த துக்கத்தை நமக்கு அது அளிக்கிறதா இருக்கிறது வி வாண்ட் ஆல் அவர் ஃபேமிலி மெம்பர்ஸ் டு கெட் சேவ்ட் அதற்கு நாம் நம்மால் முயன்ற இயன்ற முயற்சியை நாம் ஏறெடுக்க வேண்டும் ஜபத்திலே நாம் கேட்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் அவர்களை ரட்சிக்கிறவராக இருக்கிறார் இயேசு கிறிஸ்துவை விசுவாசி அப்போது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்ற வார்த்தையின்படி நம்ம பைபிளில் நம்ம நிறைய இன்ஸ்டன்சஸில் பார்த்தீங்கன்னா தே ஆர் த ஹோல் ஹவுஸ் ஹோல்ட் ஹஸ் பீன் சேவ்டு அவங்க முழு குடும்பமும் ரட்சிக்கப்படுகிறதே நாம் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம் அப்படியாக குடும்பங்களின் ரட்சிப்புக்காக நாம் ஜபிக்க வேண்டும் வி ஷுட் ப்ரே ஃபார் அவர் கித்தன் கின் வீ ஷுட் ப்ரே ஃபார் அவர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் ஹூ ஆர் நாட் சேவ்டு ஹூ ஆர் அவர் பிளட் ரிலேஷன் ஹூ ஆர் அவர் ரிலேட்டிவ்ஸ் ஆல்சோ வி ஷுட் ப்ரே ஃபார் அவர் ஃப்ரெண்ட்ஸ் குலீக்ஸ் நம்மோடு கூட வேலை செய்கிறவர்கள் நம்மோடு கூட படிக்கிறவர்களுக்காக நாம் உண்மையாகவே ஒவ்வொரு நாளும் பாரத்தோடு நாம் ஜபிக்கும் பொழுது நாம் மறித்தாலும் நம்முடைய ஜெபங்கள் மறிக்காது ஜார்ஜ் முல்லர் என்பவர் தன்னுடைய ஐந்து ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஜெபித்தார் நான்கு பேர் ரட்சிக்கப்பட்டுட்டாங்க ஒருவர் ரட்சிக்கப்படவில்லை பட் தட் ஃப்ரெண்ட் ஆல்சோ ஹி காட் சேவ் டியூரிங் த ஃபியூனி ஃபியூனரல் சர்வீஸ் ஆஃப் மிஸ்டர் ஜார்ஜ் முல்லர் அவருடைய அடக்க ஆராதனையிலே ஒருவர் ரட்சிக்கப்பட்டார் என்று சொல்லி பார்க்கணும் அப்படியாக நாம் தொடர்ந்து நம்முடைய நண்பர்களுக்காக உறவினர்களுக்காக நம்முடைய உடன்பிறப்புகளுக்காக நாம் பொழுது நிச்சயமாகவே தேவன் அவர்களை தொடுவார் ஜபிக்கலாம் அப்பா அவன் துதிக்கிறோம் துதிக்கிறோம் என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் அப்பா என்னை கேளும் அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உமக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன் என்று சொன்னவரே அப்பா அம்மை ஆண்டவரே மாண்டவரே எங்களுடைய அப்பா உற்றார் உறவினர் எங்களுடைய உடன் பிறந்தவர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம் அப்பா எங்களுடைய மனக்கண்களை நீர் திறந்தீராண்டவரே இயேசுவே மனுஷகுமாரன் மனுஷருடைய ஜீவனை அழிக்கிறதற்கு அல்ல ரட்சிக்கிறதற்கே வந்தார் என்ற வார்த்தையின் படிக்கிறதாவே நீர் எங்களுக்காக ரட்சகராக இந்த உலகத்திலே நீர் அப்பா இயேசுவே ஸ்தோத்திரம் ஸ்தோத்ரம் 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 எங்களுடைய இனத்தார் ஜனத்தார் உற்றார் உறவினர் இயேசுவே எங்களுடைய நண்பர்கள் ஒவ்வொருவருக்காக நாங்கள் செபிக்கிறோம் அவங்களெல்லாம் நீங்கள் ர சிங்காண்டே உங்களுடைய நாமத்தை உங்களுக்கு வெளிப்படுத்தும் யேஸ்வின் நாமத்தில் பிதாவே ஆமேன் என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி என் முழுவலமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாது குட் மார்னிங் ஹாவ் அ குட் டி காட் பிளஸ் யூ